பரமக்குடி கிராம சாலைகள் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட அலுவலக மேலாளர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார்கள் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நெடுஞ்சாலைத்துறை கிராம சாலைகள் கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையில் அலுவலகத்தில் பணியாற்றி வந்த அரசு அலுவலர் கணக்கில் வராத ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டு கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை கோட்ட அலுவலக மேலாளர் தேவக்கோட்டையைச் சேர்ந்த சுரேஷ் பாபு பரமக்குடி பாரதி நகர் பகுதியில் தங்கியிருந்த அறையில் தொடர் சோதனையில் ஈடுபட்ட பொழுது கணக்கில் வராத மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாயை கைப்பற்றி கோட்ட பொறியாளர் சுரேஷ் பாபுவிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எந்த கவரும் கவரும் வந்துடாத.